எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ கிச்சனில் ரோட்டு கடை கார சட்னி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பை நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கலாம். அதோட காஞ்ச மிளகாயை ஒரு 6-7 நம்ம காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. அது நல்லா வறுபட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அதோட ஒரு சின்ன துண்டு புளியை போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயம் அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் இந்த சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். அதோட உப்பு கொஞ்சம் கலந்து நல்லா வதக்குங்க. உப்பு கலக்கிறதுனால சீக்கிரம் வதங்கிடும். நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். அதோட 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு தட்டு போட்டு மூடி சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. அப்போ தான் அந்த தக்காளி தோல் பிரிஞ்சு நல்லா வெந்து வரும். நல்லா வதங்கிடுச்சுன்னா எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் மாற்றி ஆற விடலாம். ஆற வச்சுட்டு அதே கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு அரை அரை ஸ்பூன் போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்து கடுகு வெடித்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். அதை நான் உங்களுக்கு காமிக்க மறந்துட்டேன். இப்போ ஆறிடுச்சு இந்த வெங்காய கலவெல்லாம். அதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கிறத அந்த சட்னியெலாம் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு.